ஓம் சக்தியே Parasakthi யே, ஓம் சக்தியே ஆதி Parasakthi யே, ஓம் சக்தியே மருவூரரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் bangaru காமாட்சியே.
ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் ஓம் ஓம்.
omsakthi. நம் bangaru தெய்வத்தின் ஆசியுடன் விக்கினங்களை தீர்க்கும் விநாயகனை போற்றி வணங்கிடுவோம். அனைவருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி தின நல் வாழ்த்துக்கள். அன்னையின் அருள்வாக்கு. ஒரு குழந்தைக்கு ஒரே பொம்மையை வைத்து விளையாட பிடிக்காது, பல பொம்மைகளை வைத்து விளையாடும். அதுபோல ஆன்மீகத்திலும் ஆடல் பாடல் என்று பல நிகழ்ச்சிகள் இருந்தால்தான் மகிழ்ச்சியாக இருக்கும், எடுபடவும் செய்யும். மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு ஆதி Parasakthi சித்தர் பீடத்தில் விநாயகர் சதுர்த்தி சிறப்பு தினத்தில் கருவறை பணியை திண்டுக்கல் மாவட்டம் ஆதி Parasakthi சித்தர் சக்தி பீடங்கள் மற்றும் வழிபாட்டு மன்றங்கள் பொறுப்பேற்று செய்கின்றனர். நாளை கருவறை பணியை மதுரை மாவட்டம் பி பி குளம் ஆதி Parasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்ய உள்ளனர். omsakthi.
omsakthi Parasakthi. குருவடி சரணம், திருவடி சரணம். நாங்கள் திருவள்ளூர் மாவட்டத்துலேருந்து வந்திருக்கேன். என் பேர் கலாவதி, புட்லூர் வசிக்கிறேன். எங்கள் வீடு ரொம்ப கஷ்டத்தில் இருந்துச்சு. அம்மா அருளால் எங்களுக்கு எல்லாமே நல்லதாகவே நடந்துச்சு. நான் வந்து பத்தொம்போது வருஷமாக மாலை போட்டுன்னு இருக்கேன். இப்போ போடுறது இருபதாவது வருஷம். என் குழந்தைங்களாம் நல்லா படிக்க வச்சு அம்மா நல்லா வளர்த்து விட்டா. எங்களுக்கு எந்த குறையும் இல்லாமல் இப்போவும் பண்ணியிருக்கா. ஆனாலும் எங்களுக்கு ஒரு சின்ன இதுவாக இருந்தாலும் அம்மா கிட்ட வந்து நான் சொல்லுவேன். அம்மா எனக்கு உடனே செய்யும். இன்றைக்கி கூட பெரிய அற்புதம் நடந்ததுக்கு அது எனக்கே சொல்ல முடியல, என்னால் வார்த்தையே வரலை.
ஆனாலும் அம்மாவுடைய அற்புதம் அற்புதம் தான். அம்மா இல்லைன்னு நம்ம சொல்லவே கூடாது. அம்மா இந்த உலகத்தில் இருக்கிறாங்க, கோயில்லையும் இருக்கிறாங்க, மனசுலேயும் இருக்கிறாங்க, எல்லா இடத்துலையும் இருக்கிறாங்க. அம்மாவின் ஆசீர்வாதம் எல்லா சக்திங்களுக்கும் போய் சேரணும். ஓம் சக்தி Parasakthi.
omsakthi. அம்மாவின் ஆன்மீக ஒளிபரப்பும் Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்துடன் இணைந்திருங்கள். பெல் ஐகானை கிளிக் செய்து புதிய காணொளிகள் பற்றிய அறிவிப்புகளை உடனுக்குடன் பெறுங்கள்.